நீங்கள் கேட்கவிருப்பது Nee mattum Nizhalodu. ஆசிரியர் திரு Pattukottai Prabakar. ஒலி வடிவில் வழங்குபவர் கீர்த்தனா. அத்தியாயம் ஒன்று. சூரியனின் கதிர்களை மஞ்சளை தொட்டுக்கொண்டு சாப்பிட்டுக் கொண்டிருந்தது பூமி. ராத்திரி மழையில் நனைந்து போயிருந்த நந்தியாவட்டை பூக்கள் ஈரம் உதறின. ஒரு மாட்டு வண்டியின் ஜல் ஜல் காற்றின் ஒலி அலைகளை நிரப்பி கரைந்து போனது. பக்கத்து சர்ச்சின் மண்டை கனத்த லவுட் ஸ்பீக்கர் கனைத்துக் கொண்ட பின் உலகம் ரட்சிக்க தேவகுமாரனை சன்னமாய் அழைத்தது. கிழிந்த பட்டம் அசைந்து கொண்டிருந்த அந்த முருங்கை மரத்தில் சுறுசுறுப்பு அணில்கள் திருடன் போலீஸ் விளையாடிக் கொண்டிருந்தன. இருமிக் கொண்டே கதவை திறந்தார் சிவராமன். வீட்டை விட்டு வெளியே வந்தார். தோளில் போட்டிருந்த துண்டை எடுத்து தலையில் மஃப்ளர் மாதிரி கட்டிக்கொண்டார். அவர் சைஸுக்கு அடுத்த சைஸில் பனியன் அணிந்திருந்தார். ஆகவே மார்பு முழுக்க தெரிந்தது. தெரிந்த இடமெல்லாம் எலும்புகள் உடம்பை விட்டு தள்ளியிருந்தன. சாலையில் இறங்கப் போகும் முன் மறுபடி வாசலை அணுகி வசந்தா என்றார். என்ன என்று கொல்லைப்புறத்திலிருந்து மிதந்தது குரல். பால்காரன் வந்துட்டு இருக்கான், வாங்கினதும் காய்ச்சி காப்பி போட்டு வச்சிடு, இதோ வந்துடுறேன். சாலையில் இறங்கினதும் எதிர்பட்ட சைக்கிள்காரனுக்கு அரை சல்யூட் வைத்துவிட்டு தொடர்ந்தார். கோவிலின் கோபுர பொந்துகளில் புறாக்கள் இடம் மாறி பறந்தமர்ந்தன. சிவராமன் கன்னத்தில் போட்டுக்கொண்டார். மணியரசனின் கடை வாசலில் வட்டவட்டமாய் மேற்பரப்பில் ஒன்பது ஓட்டைகள் போடப்பட்ட ஸ்டூல் வழக்கம் போல காலியாக இருந்தது. வந்து அமர்ந்து கொண்டார். வீகோ டர்மரிக் வேனிஷிங் கிரீம் பூசச் சொல்லிவிட்டு விவித பாரதி டிங் டிடிங் என்றது. தொங்கிக் கொண்டிருந்த வாழைத்தாரில் ஊதுபத்தியை செருகிவிட்டு இரண்டு பேப்பரை எடுத்துக்கொண்டு இவரிடம் வந்தான் மணியரசன். ஐயாவுக்கு டீ போட சொல்லட்டுமாங்கய்யா என்று பேப்பரை நீட்டினான். அது பெட்டிக்கடை கம் ஹோட்டல். வேணாம்பா, வீட்ல காஃபி போட சொல்லியிருக்கேன், போறேன். என்னாச்சு, பையனுக்கு சீட் கிடைச்சிடுச்சா? அதுக்காகத்தான் பெருமாளை அழைச்சுக்கிட்டு போயிருக்காங்க. அஞ்சு நாள் ஆச்சு, ஒரு கடுதாசு இல்ல. நகைய வச்சு நிலத்தை வச்சு பணத்தை புரட்டி கொடுத்து அனுப்புனேன். இன்னைக்கு தபால்ல தகவல் இல்லைன்னா போஸ்ட் ஆபீஸ் போய் போன் பண்ணலான்னு இருக்கேன். புள்ளைங்களுக்கு அக்கறைங்கிறது கொஞ்சம் கூட இல்லைங்க. சிவராமன் பதில் சொல்லாமல் எழுந்து கொண்டார். தினம் நான் வேணும்னா பையனை விட்டு பேப்பரை வீட்ல போட சொல்றேனேயா. வேணாம்பா, வீசி எரிஞ்சிட்டு போவான், நமக்கு முன்னாடி ஓசி போயிடும். இப்ப காலையில ஒரு வாக்கிங் வந்தது போலவும் இருக்கு பாரு. வரட்டுமா? இந்தா பாக்கி கொடு. முதல் பக்கத்தை மட்டும் பார்த்து கொண்டே நடந்தார். போர் அபாயம் இருக்கிறது என்றார் பிரதம மந்திரி. இலங்கையில் நெருப்பு இக்லூ பெட்டியில் வைத்தது போல் இன்னும் சூடாக இருந்தது.
பாதையோரத்தில் செய்து வைக்கப்பட்டிருந்த அசிங்கத்தின் மேல் பன்றி ரகளை செய்து கொண்டிருக்க விலகி நடந்தார். புழுதி திரை எழுப்பி அதை கிழித்து டயரை முனக வைத்து போன காரில் ஆரோக்கியமான சுற்றுப்புற சூழலை உருவாக்குவது நம் கடமை என்ற ஆங்கிலம் ஒட்டியிருந்தது. பேப்பரை மடக்கி ரூல் தடி மாதிரி சுருட்டிக் கொண்டார். தலையில் கட்டியிருந்த துண்டை தளர்த்தி தோளில் போட்டுக்கொண்டார். கீழ்வானம் புரட்சி முடிந்து முகம் வெளுத்துக் கொண்டிருந்தது. பம்ப்செட் சொட்டின அடர்த்தியான நீர் சிதறலில் இரண்டு நாளைய வாலிபர்கள் குளித்துக் கொண்டிருந்தார்கள். வாய்க்காலில் மாறாக்கு விலகின மங்கையர்கள் மாங்கல்யத்தை கண்களால் முத்தமிட்டுக் கொண்டார்கள். தாண்டி போன பால் சைக்கிளில் கேனின் டேப் சரியாக மூடாததால் விட்டு விட்டு சொட்டிச் சென்றது. சிவராமன் தன் வீட்டை நெருங்கின போது எரிச்சல் கொண்டார். வேலி படல் திறந்திருந்தது. சனியன்கள், எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கறதில்ல. மாடு நுழைஞ்சு பூச்செடிகள் எல்லாம் குதறிவிட்டு போனா மறுபடியும் எவன் பாடுபடுவான்? படலை மூடிவிட்டு வாசலை அடைந்து உள்ளே வந்து தன் செருப்புகளை விலக்குகையில் புது ஜோடியைக் கண்டார். வந்திருக்கும் நபரை புரிந்தது. அவரின் எரிச்சல் மேலும் தீ வைத்துக் கொண்டது. ஹாலில் ஊஞ்சல் சன்னமாக அசைந்து கொண்டிருந்தது. அதன் சங்கிலிகளில் கிரீச் கிரீச் அமைதியை அறுத்துக் கொண்டிருந்தது. ஊஞ்சலில் அமர்ந்து காப்பி ஆற்றிக் கொண்டிருந்த குமரேஷ் இவரை பார்த்ததும் ஊஞ்சலை நிறுத்தினான். கீழே இறங்கினான். சிவராமன் நேரே போய் ஈசி சேரில் அமர்ந்து கொண்டு பேப்பரை விரித்துக் கொண்டார். வசந்தா, காப்பி என்றார். வசந்தா வந்து மோடாவை இழுத்து அவர் அருகில் போட்டு டபராவை வைத்தாள். குமரேஷ் தூண் ஓரமாய் தான் வைத்திருந்த ஹேண்ட்பேக்கிலிருந்து பிரஷையும் பேஸ்டையும் எடுத்துக்கொண்டு கொடியில் தொங்கிக் கொண்டிருந்த துண்டை இழுத்துக்கொண்டு கொல்லைப்புறம் போனான். குமரேஷ் வந்திருக்கான் என்றாள்.
Sample complete. Ready to continue?